அனைவருக்கும் வணக்கம். ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த ஐந்து உயிரினங்களில் எது உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி வருமோ, இல்லை எப்பொழுதுமே உங்கள் வீட்டில் இந்த உயிரினங்கள் இருந்தால் இதற்கு எந்த மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவு தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த பதிவை கேட்டுவிட்டு இனிமேலும் உங்கள் வீட்டிற்கு இந்த உயிரினங்கள் வந்தால் அதை துன்புறுத்தாமல், உங்களுக்கு பிடிக்கலைன்னா அதை சும்மா சத்தம் போட்டிங்கனாலே அது போயிடும். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அதை கல்லை கொண்டு எறிவது, இல்லை வேறு ஏதாவது பொருட்களை தூக்கி அடிப்பது, இப்படிங்கிற செயல்களில் நீங்கள் ஈடுபட்டாலே உங்களுக்கு பல கஷ்டங்கள் வந்து சேரும். அந்த உயிருக்கு எந்த அளவுக்கு அது வலிக்குதோ அந்த அளவிற்கு நீங்களும் வாழ்க்கையில் அந்த வலிகளை அனுபவிப்பீர்கள் அப்படிங்கிறது தான். அதனால் இந்த மாதிரியான உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் முடிந்தால் உங்களால் போட முடிந்த உணவுகளை கொடுங்க. இல்லைன்னா அது அன்பான முறையில் அதை விரட்டுவதற்கு முயற்சி செய்யுங்க. அதை விட்டுட்டு துன்புறுத்தணும் அப்படிங்கிற செயலில் ஈடுபட்டீங்கன்னா அது உங்களுக்கு பல வழிகளில் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இப்போ தெரியாது, பிற்காலத்தில் அது அந்த பாவம் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது தான். இந்த ஐந்து உயிரில் எது உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி வரும், எதற்கு நீங்கள் அடிக்கடி உணவு வைத்து கொண்டே இருப்பீர்கள் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல் ஜீவன் பார்த்தீங்கன்னா நாய் தான். சில பேர் வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா நாய்க்கள் அடிக்கடி வந்து நிற்கும், அமரும். சில சமயம் அந்த இடத்திலேயே பார்த்தீங்கன்னா படுத்து உறங்கும். அந்த நாய் அவர்களது வீட்டு வாசலில் அசுத்தப்படுத்தி வருகிறது என்ற ஒரே காரணத்திற்காக பார்த்தீங்கன்னா சில பேர் அந்த நாயை குச்சியை கொண்டோ வேகமாக அடித்தோ இல்லை காலில் அடித்தோ உடம்பின் மீது அடித்தோ பார்த்தீங்கன்னா துன்புறுத்துவார்கள். சில பேர் அந்த நாயுடைய காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உடச்சே விட்டுருவாங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமான ஒரு குணம் கொண்டவர்களாக மனிதர்கள் அந்த நேரத்தில் மாறிவிடுவார்கள். ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் எந்த உயிர் ஒரு உயிரை வளர்க்குறோம் அதே மாதிரி தான் அந்த உயிரை பார்க்கணும். இப்போ அதை அடித்த உடனே எந்த அளவுக்கு அதுக்கு வலிக்குமோ அந்த அளவுக்கு தான் நமக்கும். அந்த அடியை நம்ம மேலே விட்டுருந்தா எவ்வளோ வலிக்குமோ அதை நம்ம அந்த இடத்துல உணரணும். அப்போ என்ன பண்ணணும், பிடிக்கலைன்னா அதை நம்ம வாயால் சத்தம் போட்டாலே போயிடும். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா துன்புறுத்தக்கூடாது. பைரவருக்கு எப்பொழுதுமே நம்ம நாய்களுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது நமக்கு பல கோடி புண்ணியங்களை வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். அவங்க வீட்டு தேடி வந்திருக்குன்னா ஏதோ ஒரு முடிஞ்ச உணவுகளை நம்ம வைக்கலாம். ஏன்னா நாய் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு நன்றி உள்ள பிராணி. நீங்கள் கொஞ்சம் அதுக்கு உணவு வைத்தாலுமே அது பல மடங்கு பாசத்தை உங்களிடம் பொழியும் அப்படிங்கிறதான் ஒரு நிதர்சனமான உண்மை. இப்படி செய்வதற்கு பதிலாக அந்த நாய்க்கு ஏதாவது ஒரு உணவு கொடுத்து அதை அந்த இடத்துல அது தூங்கட்டும்னு விட்டுறணும். அது பாட்டுக்கு தூங்கிட்டு கொஞ்சம் நேரத்துலேயே போயிடும். அதை விட்டுவிட்டு அது எப்படி அங்கே தூங்கலாம் அப்படின்ட்டு அதை துன்புறுத்துவது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ஒரு பெரிய துயரத்தை கொண்டு வந்து சேர்க்கும்.
துன்புறுத்தாமல் துரத்துவது என்பது மிகவும் சிறப்பான ஒன்று. பைரவரின் வாகனமாக சொல்லப்படும் நாய் உங்கள் வீடு தேடி வந்தால் முடிந்தால் அதற்கு உணவளியுங்கள். முடியவில்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா துன்புறுத்தாமல் அதை துரத்தி விடுங்கள். நாயை துன்புறுத்தினால் கட்டாயம் உங்களுக்கு கஷ்டம் வரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாயின்னு இல்லை, எந்த ஒரு உயிராக இருந்தாலும் நம்ம அதை மனதாலும் சரி உடல் அளவிலும் துன்புறுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதனால் நமக்கு பலவிதமான துயரங்களை நம்ம அனுபவிக்க வேண்டியது இருக்கும். அது பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக அனுபவிக்கும். நம்ம ஏற்படுத்தின அந்த துன்பத்தை உடல் ரீதியாக அனுபவிக்கும். ஆனால் நமக்கு அந்த துன்பத்தினால் அந்த பாவங்கள் வந்து சேர்ந்து வாழ்க்கை ரீதியாக கஷ்டங்களை அனுபவிப்போம். அதனால் இந்த ஒரு விஷயத்தை எப்பொழுதுமே தெரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு ஜீவனாக இருந்தாலும் உங்களிடம் பக்கத்தில் வந்து உட்காருது இல்லை நிற்கிது அப்படிங்கிற பட்சத்தில் அது பாட்டுக்கு நிற்கிது, போயிடுது. அதை விட்டுட்டு அதை துரத்துவது, அதை ஏதாவது சீண்டி பார்த்தா தான் நம்மளை அது ஏதாவது செய்யும். அதனால் அதையும் தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். நாய்களுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதனால் கட்டாயம் நாய்களுக்கு உணவளியுங்கள். உங்களால் முடிஞ்ச ஏதோ இருக்கிறத நம்ம போட போகிறோம், அவ்வளோதான். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அதை என்றைக்குமே துன்புறுத்தக்கூடாது. இன்னமும் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா நாய்களுக்கென்று தனியாக உணவு செஞ்சு கொண்டு வந்து சாயங்கால வேளையில் நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களிடம் அந்த அவங்க வந்தாலே அத்தனை நாய்களும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாசத்தோடு வந்து அவர்களை தொற்றிக்கொள்ளும். இதுதான் பார்த்தீங்கன்னா உண்மையான மகிழ்ச்சி. இதிலே அவங்களுக்கு அந்த வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பலவிதமான கஷ்டங்கள் நீங்கி நல்ல வகையான வாழ்க்கை அமைய இந்த ஒரு விஷயமே போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா பல்லி. நம்மளுடைய எல்லோரது வீட்டிலும் வாழும் ஒரு உயிரினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பல்லி. இந்த பல்லியை கோவிலில் வைத்தால் தங்கப்பல்லி என்று சொல்லி அதை தொட்டு வணங்குவார்கள். இதே பார்த்தீங்கன்னா பல்லி நம்ம வீட்டில் வசித்தால் சில பேர் அதன் மேலே அந்த தண்ணியை ஊற்றி இல்லைன்னா துடைப்பத்தால் அடித்து தூக்கி தூர போடுவார்கள். அந்த பல்லி வீட்டில் முட்டை வைத்திருந்தால் அந்த முட்டையை எடுத்து உடைத்து குப்பையில் போடுவாங்க. இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை அசுத்தப்படுத்துவது தான், இல்லை என்று சொல்லவில்லை. அதாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா பல்லி வசிப்பது, கூடு கட்டி இருப்பது அப்படிங்கிறது அதுவும் ஒரு வகையான உயிரினம்தான். அது நம்மளுடைய வீட்டில் இருந்துக்கிட்டோன்னு சில பேர் நினைப்பாங்க. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா அது எப்படி அசுத்தப்படுத்தலாம் அப்படின்னு அதை துன்புறுத்துவாங்க. பல்லியை எப்பொழுதுமே நம்ம அடித்து விரட்டுவது அப்படிங்கிறது அதுவும் பல வகையான பாவங்களை நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பதாக கருதப்படுகிறது. பல்லி இருப்பது எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு நல்ல நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கு பல்லி பிடிக்கவில்லை, முடிந்தவரை பல்லிகள் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அதை பார்த்தீங்கன்னா லேசாக நீங்கள் சுவத்தில் தட்டுனாலே அது நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி போயிடும். அதை விட்டு வீட்டை விட்டு வெளியேற்றணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது போயிருச்சுனாலே உங்களை வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்வினை ஆற்றல்கள் தொற்றிக்கொள்ளும் அப்படிங்கிறது. அப்படி இல்லை என்றால் பல்லி வீட்டுக்குள் வராமல் ஏதாவது பார்த்தீங்கன்னா இப்போ அதற்கென்று நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. இந்த வாசனை திரவியங்கள் வைத்து பார்த்து கொள்வது அப்படிங்கிறது. முடிந்தவரை வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் பல்லியை சாகடிக்கக்கூடாது. அது உங்களுக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை தான் கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுக்கு பிடிக்கலைன்னா அதற்கு மாற்று வழி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். அதை விட்டுட்டு அதெல்லாம் அடித்து துன்புறுத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தை ஏற்படுத்தாதீங்க. சொல்லப்போனால் எவர் ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பல்லியே சுத்தமாக இல்லையோ அவர்களுடைய வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. எதிர்மறை ஆற்றல்னால் என்ன? கஷ்டம் அப்படிங்கிறது கிடையாது. அதாவது வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஒரு மனக்கசப்பு, சண்டை சச்சரவுகள், வீட்டுக்கு வந்தாலே எல்லாமே செல்வங்கள் எல்லாமே இருந்தாலும் நிம்மதி இருக்காது. வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது அதிகமாக இருப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. சில பேர் வீட்டின் பீரோவின் அடியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லி வாழ்ந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்டவர்கள் வீட்டில் பணம் குறைவாக வைத்தாலும் கஷ்டமில்லாத வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள். உங்களுடைய வீடு பீரோ அடியிலும் பல்லி இருக்கிறதா சோதித்து பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த வளமான வாழ்க்கை எப்பொழுதுமே வந்து கொண்டே இருக்கும். அதாவது உங்களுக்கு தேவையான பணம் கிடைத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் எந்த வகையிலையும் பல்லியை துன்புறுத்தாதீங்க. அது உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்களை தான் விளைவிக்கும். பல்லி எப்பொழுதுமே வீட்டில் இருப்பது நல்ல ஒரு நமக்கு நேர்மறை ஆற்றலை கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ கோவிலில் இருக்கின்ற கடவுள், இப்போ பைரவர்னு நம்ம வழிபாடு செய்கிறோம். இதே நாயை நம்ம தெருவில் கண்டாலும் சரி, இல்லை வேறு இடத்துல கண்டாலும் துன்புறுத்துகிறோம். அந்த இடத்துல அவர் பைரவர் அப்படின்னு நம்ம நினைச்சோம் என்றால் அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த எண்ணம் வராது. அதே போல் தான் இப்போ பல்லியை கோவில்களில் தொட்டு வணங்குறோம். அதே போல் வீட்லேயுமே அது தெய்வமாக பார்க்கும் பொழுது நமக்கும் அந்த தெய்வ கடாட்சம் அங்கேயும் நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து பார்த்திங்கன்னா சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி வந்து நம்மளுடைய வீட்டில் கூடு கட்டினால் அது நம்மளுடைய குடும்பத்திற்கே மிகவும் நல்லது என்று அந்த காலத்திலிருந்தே நம்மளுடைய முன்னோர்களால் சொல்லப்பட்டு வந்த ஒரு முக்கிய சாஸ்திர குறிப்பு. அந்த சிட்டுக்குருவி இனம் இன்று கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா அழிந்து கொண்டே வருகிறது என்றும் சொல்லலாம். சின்ன சின்ன சிட்டுக்குருவிகள் பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப அதிக அளவில் முன்னாடி காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அதிக அளவில் காணப்படும். சந்தோஷமான வாழ்க்கை ஒவ்வொரு ஒரு வீட்லேயும் பார்த்திங்கன்னா அந்த கூரைகளில் கூடு கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். இப்போ பெரும்பாலும் அவை இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி அப்படிங்கிறதே நம்மளுடைய வீட்டில் இல்லாமல் போயிடுது. சிட்டுக்குருவி ஒருவருடைய வீட்டில் கூடு கட்டியிருந்தால், உங்கள் வீட்டில் கூடு கட்டியிருந்தாலும் அதை இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நீங்களே பார்த்தீங்கன்னா இந்த அட்டை பாக்ஸில் கூட அதற்கென்று ஒரு கூடு கட்டுவதற்கு வழிவகை செய்து கூட கொடுக்கலாம். எப்பொழுதும் இந்த சிட்டுக்குருவியானது உங்கள் வீட்டில் கூடு கட்டி இருப்பது நல்ல நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
அப்படிப்பட்ட சிட்டுக்குருவி உங்கள் வீட்டை தேடி வந்தால் அது உங்கள் வீட்டிற்குள் வரக்கூடாது என்று தடுத்து நிறுத்தவே நிறுத்தாதீர்கள். அதற்கான கூட்டை உங்களுடைய வீட்டில் கட்டினால் உங்களுடைய வீட்டிற்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் தானாகவே தேடி வரும் அப்படிங்கிறதான். சிட்டுக்குருவி உங்களுடைய வீட்டில் கூடு கட்டினால் அதை வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கு கூட அதன் மேல் உங்கள் கைப்படக்கூடாது. ஒருவேளை அந்த கூட்டில் சிட்டுக்குருவி முட்டை இருந்தால் அந்த முட்டையிலிருந்து குஞ்சுகள் வெளியே வருவதற்குள் தாய்க்குருவி பார்த்தீங்கன்னா பறந்து போய்விடும். அது நமக்கு பெரிய பாவமாக சொல்லப்பட்டுள்ளது. அதனால் அது பாட்டுக்கு இருக்கட்டும்னு நம்ம விட்டுறணும். ஏதாவது ஒரு வீடை ஒதுங்க வைக்கிறோம், ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறப்ப கூட அதை அவங்ககிட்ட நீங்கள் வே வீடை காலி பண்ணிட்டு போனாலும் அவங்ககிட்டையும் சொல்லி வச்சுட்டு போயிருங்க, இந்த கூடை அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு. ஏன்னா அந்த தாய்க்குருவி போய் அந்த குஞ்சுகள் மட்டும் அந்த இடத்துல இருந்து பரிதவிச்சுக்கிட்டு இறந்துச்சுன்னா அதுவும் நமக்கு பாவங்களை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறதான். அதனால் சிட்டுக்குருவி உங்கள் வீட்டிற்கு வருகிறது என்றால், உங்கள் வீட்டில் நீங்கள் வைக்கின்ற உணவுகளை சாப்பிடுது என்றால், அதாவது மொட்டை மாடியில் இந்த மாதிரி இடத்துல வந்து சிட்டுக்குருவிகள் நீங்கள் தினமும் என்ன பண்ணுறீங்கன்னா எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அதாவது சமைத்த சாப்பாடாக இருக்கட்டும் அதையும் கொண்டு போய் உங்கள் வீட்டு மாடியில் வைங்க. தாகத்திற்கென்று பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மண்குடுவையோ இல்லை ஏதோ ஒரு ஒரு பிளாஸ்டிக்லேயோ எதுலேயோ ஒரு டப்பாவிலையோ பார்த்தீங்கன்னா தண்ணீரும் எடுத்து தினமும் உங்கள் வீட்டு மாடியில் ஏதோ ஒரு நிழல் பகுதியில் அந்த தண்ணீரையும் வைத்து விடுங்கள். அந்த வழியாக ஏதாவது ஒரு உயிரினம் வருது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தண்ணீரை அருந்தும் பொழுது அதை அதனுடைய தாகம் எந்த அளவுக்கு தீருதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய கஷ்டங்களும் தீரும் அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை. அதே போல் பார்த்தீங்கன்னா காகம், பொதுவாக பார்த்தீங்கன்னா காகத்தை யாருமே துன்புறுத்த மாட்டாங்க. காகம் வந்தாலே காகம் நம்மளுடைய முன்னோர்கள் என்று கருதப்படுவதனால அதற்கு தினம்தோறுமே உணவளிப்பவர்களும் இருக்கின்றனர். மொட்டை மாடியில் காகத்திற்கு தங்கள் சமைத்த அந்த உணவை முதல்ல கொண்டு போய் வைத்து விட்டு அதற்கப்புறம் தான் சாப்பிடுவார்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சாப்பாடுன்னு இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு பொருளை காகத்திற்கு வைத்தாலும் அசைவம் இல்லாமல் சைவம் சார்ந்த உணவுகள், இந்த சைவ உணவுகளை நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். காகம் அப்படிங்கிறது நமக்கு பல வழிகளில் பல விஷயங்களையும் உணர்த்தும். நீங்கள் தினம்தோறுமே காகத்திற்கு உணவளித்து கொண்டு வாரீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கெட்டது நடக்க போகுது, எதிர்வினையாக ஏதாவது சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது என்றால் அதை முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய ஒரு உயிரினமாக காகம் உள்ளது. நம்ம தினம்தோறுமே காகத்திற்கு உணவளிக்கிறோம். நம்ம சடனாக எங்கேயாவது வெளியே போகும் பொழுது பார்த்திங்கன்னா காகம் வீட்டிலேருந்தே கிளம்பும் பொழுது காகம் எச்சமிட்டாலும் சரி, இல்லை நம்ம தலையில் வந்து கொட்டுவது போன்ற செயல்களில் ஈடுபட்டாலும் சரி, அந்த நேரத்தில் நம்ம அதை உசா உதாசீனப்படுத்திக்கிட்டு நம்ம கடந்து போயிடக்கூடாது. சில பேர் என்ன யோசிப்பாங்க, நம்ம இவ்வளோ நாள் இதுக்கு சாப்பாடு போடுறோம், இது வந்து நம்மளை கொத்துது அப்படின்ட்டு நம்ம அஜாக்கிரதையாக போயிடுவோம். இதற்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ளணும். நம்ம போகக்கூடிய அந்த வெளியில் செல்லக்கூடிய இந்த விஷயத்தில் நமக்கு ஏதோ ஒரு பிர பிரச்சனை ஏற்பட போகுது, இல்லை வெளியே போகிற இடத்திற்கு நமக்கு கொஞ்சம் தாமதமாக போகணும், அந்த சூழ்நிலை அங்கே சரியில்லை அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான ஒரு அறிகுறிகளை நமக்கு காகம் ஏற்படுத்தும். அதனால் டக்குன்னு அதை புரிந்து கொண்டு வீட்டிற்கு போய் அந்த காகம் எச்சமிட்டிருந்தால் அதை கழுவிட்டு, இல்லைன்னா காகம் கொத்தும் பொழுது வீட்டில் வந்து அமர்ந்து விடணும். கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா அப்படியே அமர்ந்து விட்டு அங்கே ஏதாவது தவறு நடக்கிறதா அப்படிங்கிறத அறிந்து கொண்டு தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக போனாலே நமக்கு அது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா பொதுவாக எல்லா நேரத்துலையுமே நமக்கு காகம் இப்படியான விஷயங்களில் ஈடுபடுவது கிடையாது. சப்போஸ் நமக்கு இந்த மாதிரியான அறிகுறிகள் திடீர்னு புதுசாக தெரிஞ்சதுன்னா நம்ம இதை டக்குன்னு சுதாரிச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா சிந்தித்து செயல்படுவது மிகவும் நல்லது. ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம காகத்தோடு நெருங்கி நம்ம இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு அந்த அதனுடைய ஆற்றல் மூலமாக அதற்கு எல்லாமே முன்கூட்டியே அறியக்கூடிய ஒரு திறன் உண்டு. அப்போ அந்த ஆற்றல் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளை அது நமக்கு தெரியப்படுத்தும். அதனால் அந்த நேரத்தில் அதை நம்ம உதாசீனப்படுத்தி விடக்கூடாது. எச்சரிக்கையோடு செயல்படுவது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதே போல் நம்ம அமாவாசை தினங்களில் எப்பொழுதும் விரதம் இருப்போம், நம்மளுடைய முன்னோர்கள் ஆசி பெறணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ கட்டாயம் நம்ம சமைத்த சாப்பாடுகள் உணவுகளை பார்த்திங்கன்னா காகத்திற்கு வைத்ததுக்கப்புறம் தான், அந்த படையல் போட்டதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். தினந்தோறுமே நீங்கள் சமைக்கின்ற அந்த சாப்பாட்டை பார்த்தீங்கன்னா காகத்திற்கு எச்சிப்படாமல் வைத்ததுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுவது அதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா புறாக்கள். காகத்தை போலவே பார்த்தீங்கன்னா புறாக்களுமே நம்ம வீட்டு மாடியில் வரக்கூடிய ஒரு பறவையாகவே திகழ்கிறது. நீங்கள் வைத்த அந்த சாப்பாட்டை பார்த்தீங்கன்னா காகத்திற்காக வைத்த அந்த சாப்பாட்டை புறாக்கள், மைனாக்கள், சிட்டுக்குருவி இந்த மாதிரியான உயிரினங்கள் சாப்பிட்டா அதை எந்த வகையிலையுமே விரட்டி அடிக்காதீங்க. எப்படி உங்களுக்கு காகத்திற்கு அந்த நன்மைகள் அதை சாப்பிடும்போது வருமோ அதே போல் இந்த பறவைகள் சாப்பிட்டாலும் அதே நன்மைகள் தான் வந்து சேரும். அதனால் காகம்தான் சாப்பிடணும், மற்ற உயிர்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினச்சி அதை எந்த அளவிலும் விரட்டி விடாதீர்கள். எந்த ஒரு உயிராக இருந்தாலும் நீங்கள் நீங்களாக உங்கள் வீட்டில் மற்றவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வாயில்லா ஜீவன்களாக இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே அது உணவறிந்து கொண்டு இருக்குது, சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. சில பேர்லாம் பார்த்திங்கன்னா நாய் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாலே அதை விரட்டுவாங்க. இப்படி எதுவாக இருந்தாலும் அந்த உயிர்கள் சாப்பிட்டு கொண்டு இருக்கும் பொழுது அதை எந்த ஒரு வகையிலையுமே துன்புறுத்தக்கூடாது. அது முழுவதுமாக அதை சாப்பிட்டுட்டு அந்த இடத்துலேருந்து போகணும். அதை விட்டுட்டு பார்த்திங்கன்னா அதை விரட்டுவது, அதை கஷ்டப்படுத்த அந்த நோக்கில் நம்ம செயல்படும் பொழுது நமக்கும் அது பிற்காலத்தில் பல துயரங்களை ஏற்படுத்தி விடும் அப்படிங்கிறது தான்.
துயரங்கள் கஷ்டங்கள்ங்க அது எந்த மாதிரியான கஷ்டங்களை நமக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் நமக்கு தேவை கிடையாது. ஏன்னா இந்த ஒரு நோக்கில் நம்ம இந்த பதிவை பார்த்து கொண்டு இருந்தாலே அப்போ நம்ம அந்த கஷ்டப்படுற நோக்கில் தான் இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். கஷ்டத்தை ஏற்படுத்தும் தெரிஞ்சாலே நம்ம அதை தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. அதனால் எல்லா உயிர்களும் புறா உங்கள் வீட்டில் வந்தாலும் சரி, அதற்கும் உங்களால் முடிந்த அந்த உணவுகளை அளித்து கொண்டே வாருங்கள். அதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான். நீங்கள் எந்த அளவுக்கு மற்ற உயிர்களுக்கு உணவுகள் அளிக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை வளம் நிறைவாக மாறிக்கொண்டே நல்ல ஒரு நிலைமைக்கு போய்க்கொண்டே இருப்பீர்கள் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் வாயில்லா ஜீவராசிகளுக்கு உங்களால் முடிந்த உணவுகளை அளிங்க. அது உங்கள் வீடு தேடி வந்து தஞ்சம் அடைஞ்சிருந்தாலும் அதற்கு தேவையான உதவிகளை செய்து அதை முறைப்படி பராமரித்து அது இருந்தால் நீங்கள் அப்படியே வைத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா அது போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அதை நம்ம விட்டுறணும். அதை விட்டுட்டு அதை துன்புறுத்தி அதை நம்ம கூடயே வச்சுருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துலேயே நம்ம இருக்கக்கூடாது. இனிமேல் இந்த விஷயங்கள் தெரியாமல் இருந்திருப்பீங்க. இனிமேலாவது உங்கள் வீட்டு வாசல் தேடி எந்த ஒரு உயிராக வந்தாலும் அதை துரத்தாமல் அதற்கு வேண்டியதை கொடுத்து உணவளித்து பாருங்கள். உங்களுடைய மனமும் குளிரும், அதனுடைய வயிறும் நிறையும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மேலும் இதுபோல் பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.